நடைபெறுகிறது சமாரியா தேசத்தில் இந்த ராஜாக்கள் ராஜாக்கள்லாம் வந்து அவங்க அமர்ந்துட்டாங்க அவங்க துன்மார்க்குனுங்க அவனுங்க பொல்லாத ராஜாக்கள் இது இஸ்ரேல் ராஜா கிட்ட சாப்பாட்டுக்கே பிரச்சனை இது எங்கேருந்து வழக்காட போகுது இதெங்கேந்து யுத்தம் செய்ய போக முடியும் யுத்தம் என்று வந்தாலே அந்த காலம் முதல் கொண்டு இந்த காலம் வரை ஒரே செலவுகள் தான் அதிகம் கோர்ட்டு கேஸு அது இதுனா எப்படி இருக்கும் இவங்களுக்கு கொடுக்கணும் அவங்களுக்கு கொடுக்கணும் அவங்களுக்கு கொடுக்கணும் இங்கே பிரச்சனையை அடிப்படைக்கே இங்கே தட்டுப்பாடு இருக்கிறது ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரி சூழ்நிலை போய் கொண்டிருக்கலாம் கர்த்த நேரம் செய்கிறா பாருங்கள் இந்த இடத்துல குஷ்டரோகிகள் இருக்கிறாங்க அந்த நாலு குஷ்டரோகிகள் பார்க்குறாங்க பஞ்சம் இங்கே இருந்தாலும் செத்து போவோம் நம்ம தேசத்துக்குள்ளேயும் போக முடியாது நம்ம இருக்கிற இடத்துல இருந்தாலும் செத்து போவோம் வாங்க அந்த பாளையத்தில் ஆசிரியர் இருக்கிறாங்க போய் பார்ப்போம் அவங்களே என்ன கொண்டுட்டோம் அப்படி சொல்லி தைரியமாக போகிறாங்க இவருடைய காலடிகளை பார்த்து கற்று செய்கிறார் ஒரு பெரிய இறைச்சலை இருட்டோடே எழுந்து சிறிய பாளையத்தின் முன்னணியிலே வந்தார்கள் அங்கே ஒருவரும் இல்லை ஆண்டவர் சீரியரின் இராணுவத்திற்கு ரதங்களின் இறைச்சலையும் குதிரை நிறைச்சலையும் மகா இராணுவத்தின் இறைச்சலையும் கேட்க பண்ணினதனால் நல்லா புரிந்து கொள்ளுங்க ஜெபிக்கிறவங்க விஸ்வாசிங்க புரிந்து கொள்ளுங்கள் என்ன இந்த இடத்துல எஸ் ஏகே ராஜாவுக்கு அசீரிய ராஜாவாக இருக்கிறான் அவன் துர்க்செய்தியை கேட்டு திரும்பி போய்விடுகிறான் உனக்கு விரோதமாய் உண்மையிலே ஜனங்கள் எழும்பி இருக்கிறாங்க இல்லைன்னு சொல்லலை உங்களுக்கு விரோதமா ஆனால் அந்த ஜனங்களுடைய காதுகளுக்கு துர்ச்செய்தி வரும் உனக்கோ நற்செய்தி வரும் எகிப்திருக்கிற உள்ள வித்தியாசத்தை நான் சொல்லுகிறேன் தவிர எடுத்துக்கொள்ள வேணாம் என்ன அப்படி என்ன பாரபட்சம் கத்துருக்குன்னு நினைப்பாங்க இந்த விமர்சகர்கள்லாம் அப்படி தான் பேசுவாங்க ஆனால் தீர்க்க தரிசனம் நான் சொல்லுகிறேன் உனக்கு நற்செய்தி வரும் உன் பகைவனுக்கோ துர்ச்செய்தியாக காணப்படும் அவங்க காதுகள் அப்படியெல்லாம் கலங்கம் பண்ணுகிறது அவங்க என்ன நினச்சிட்டாங்க இது குதிரைகளின் ரத்த ரதங்களின் சத்தமும் இறைச்சலும் குதிரைகளின் நெரிசலும் கேட்டு ராம கேட்க பண்ணல ஒரு ஒரு நோக்கி இஸ்ரோலின் ராஜா ஏத்திரன் ராஜாக்களையும் எகிப்தின் ராஜாக்களையும் நமக்கு ஒரு கூலிக்கு போட்டு சொல்லி இருட்டோடு எழுந்து ஓடி போகிறாங்க இந்த நாளிலே கர்த்தருடைய ஆவியான அவனோடு போராட்டிகிட்டே தேடியும் காணாதிருப்பா இருபத்தி நாலு வரைக்கும் ஓட்டம் வலுவாக இருந்தது சத்ருவுக்கு இருபத்தி மூணுலேயே சிலருடைய கொம்புகள்லாம் உடைக்கப்பட்டுச்சு சத்ருக்களுக்கு ஆனால் உள்ள அவன் திரும்பி பா பின்தொடர்ந்து வரான் பார்வன் மாதிரி இருபத்தஞ்சிலே கர்த்தர் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறார் நல்ல இல்லையா ஏன்னா அந்த தேவனுடைய நீதி செய்கிற வேலை வந்து விட்டது நீ யார் ஜபித்தாலும் அந்த அவன் காக்கப்பட முடியாது யார் ஆலோசனை கொடுத்தாலும் அவனை தப்பு வைக்க முடியாது காரணம் கர்த்தர் எடுக்கிறார் உங்கள் காரியத்தை கருத்தில் ஜெயமோ கத்திரால் வரும் உனக்கு நற்செய்தி வரப்போகுது இவன் இருட்டோடு எழுந்து ஓடி போய் போய்விடுகிறான் என்ன விஸ்வாசிங்க இந்த ஆண்டு உங்கள் பகைவர்களுக்கு சத்துருக்களின் சரிக்கட்டத்தில் உன் கண்கள் காணும் உன்னை பின்தொடர்ந்து வணக்கிற தரிதிரமாக இருக்கட்டும் நோயாக இருக்கட்டும் போராட்டமாக இருக்கட்டும் வழக்குகளாக இருக்கட்டும் தொடர்ந்து வருகிற பிணிகளாக இருக்கட்டும் தொடர்ந்து வரல பொருளாதார கஷ்டமாக இருக்கட்டும் தரிதிரமாக இருக்கட்டும் எல்லாத்துக்கும் கற்று ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார்